மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அண்மையிலே இருக்கின்ற ஒலுவில் துறைமுகம் கடந்த 3 வருடங்களாக மூடப்பட்டதன் காரணமாக கடந்த மாதம் ஏற்பட்ட இந்த பிரதேசத்திலே ஏற்பட்ட கடல் கொந்தளிப்பின் காரணமாக எங்களுடைய இயந்திர படகுகளை அனைத்தையும் கொண்டு வாழைச்சேனை துறைமுகத்திலே நங்கூரமிட்டிருந்தோம். அந்த வகையிலே அதிலும் எந்தவித தீர்வும் கிடைக்காத பட்சத்திலே திருட்டுத்தனமாகத்தான் சென்றதாக எங்களுடைய அரசு அதிகாரிகள் அந்த வாழைச்சேனைக்கு போய் அந்த கொரோனா டைமிலே வாழைச்சேனைக்கு போய் வந்தவர்களுக்கு கூட அவர்களை குவாரண்டைன் வைக்கப்பட்டது, தனிமைப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு கூட நிவாரணங்கள் வழங்கப்படாத நிலையில் ஒரு அவல நிலையிலே இந்த மீனவ சமூகம் அன்றும் இன்றும் என்றுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறக்கணிக்கப்பட்டு கணக்கெடுக்கப்படாத ஒரு சமூகமாக, அதிலும் குறிப்பாக இந்த அம்பாறை மாவட்ட மீனவ சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே இன்று இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை, இந்த கொரோனா தொற்றினை காரணம் காட்டி இலங்கையில் மீனவ சமூகத்தினுடைய தொழில் முடக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது சகல பாகங்களிலும் அந்த மீனவ தொழில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவர்களுடைய படகுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்ற வாழைச்சேனை துறைமுகத்தில் இருந்து படகுகள் மீன்பிடிக்க சென்று கொண்டிருக்கின்றது. இங்கிருக்கின்ற மீனவர்கள் அங்கு சென்று அவர்களுடைய படகுகளை எடுப்பதற்கு அங்கிருக்கிற வாழைச்சேனை சுகாதார திணைக்களம், அதே போன்று மீன்பிடி திணைக்களம், அங்கிருக்கின்ற மீனவ சங்க அமைப்புகள் கல்முனை பிரதேசத்தில் இருந்து மீன் பிடிப்பதற்கு மீனவர்கள் வரக்கூடாது என்று அவர் ஒரு கட்டளையை இட்டிருக்கிறார்கள். அதனூடாக இங்கிருக்கின்ற அங்கு சென்று போட்ட படகுகளை கூட சென்று பார்ப்பதற்கு அனுமதி வழங்கப்படாத ஒரு நிர்கதிக்குள்ளாக்கப்பட்ட நிலையிலே, அவல நிலையிலே இந்த மீனவ சமூகம் இன்று முகம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்று ஒரு பால்மாவின் விலை சுமார் 400 ரூபாயை எட்டியிருக்கின்ற விலையிலே 3 மாதங்களாக ஒரு குடும்பத்தில் தலைவன் கடலுக்கு சென்று அதை நம்பி வாழ்கின்ற ஒரு குடும்ப மீனவன் அவனுடைய வருவாயை இல்லாத நிலையிலே அந்த வீட்டில் இருக்கின்ற குழந்தைக்கு கூட பால்மா வாங்குவதற்கு வழியற்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இவ்வாறான நிலை எங்களுடைய இந்த மீன்பிடி திணைக்களம், அதே போன்று சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள், அதே போன்று மீன்பிடி அமைச்சர், கௌரவ ஜனாதிபதி, அதே போன்று கௌரவ பிரதமர் அவர்களும் இணைந்து இதற்கான உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இதனூடாக வேண்டிக் கொள்வதோடு, கடந்த இந்த உங்களுடைய இந்த சக்தியின் மக்களோடு சக்தியின் நிகழ்ச்சி மின்னல் நிகழ்ச்சியினூடாக கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பு இந்த ஒலுவில் துறைமுகம் இந்த கடல் தொழில் பிரச்சினை சம்பந்தமாக நாங்கள் தெளிவுபடுத்தி இருந்தோம். இந்த மீனவ சமூகம் அது 3 தடவைகள் ஒளிபரப்பப்பட்டது. ஆனால் இதனுடைய கண்டு கொண்டார்களோ இல்லது கண்டும் காணாமல் மறாமுகமாக இருக்கின்றார்களோ என்பதுதான் எங்களுக்கு ஒரு மனவேதனையான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த ஊடகங்களின் ஊடாக எங்களுடைய பிரச்சனையை உடன் தீர்க்க வேண்டும். நாங்களும் இந்த ஆழ்கடல் தொழிலை மேற்கொள்வதற்கு உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இதனூடாக கேட்டுக்கொள்வதோடு, எங்களுக்கு 2-3 தினங்களுக்குள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அதே போன்று அமைச்சர்கள், ஜனாதிபதி, பிரதமர் அவர்கள் உடனடி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் வீதிக்கு இறங்கி எங்களுடைய அகிம்சை வழி போராட்டத்தினூடாக எங்களுடைய இந்த போராட்டத்தை வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதனை தவிர்ப்பதற்கு முகமாக நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். நல்லதொரு முடிவினை உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கின்றோம். தவறும் பட்சத்திலே நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதனை இதனூடாக அன்போடு நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம்.
அடுத்த.
இந்த வயரை முறிக்காங்க, வயரை முறிக்காங்க.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் அம்பாறை மாவட்டம் கல்முனை பிராந்தியத்தைச் சேர்ந்த ஒரு மீனவன். இன்றைக்கு என்னுடைய நிலைமை மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கேன். காரணம், எனக்கு தொழில் இல்லை. நான் கடலை நம்பி வாழுகின்ற ஒரு மீனவன். கடந்த 3 மாதங்களாக எனக்கு ஒரு ரூபாய் கூட வருமானம் இல்லை. ஏனென்று சொன்னால், இப்போ கடல் அனர்த்தம் காரணமாக அமைக்கப்பட்டிருந்தது. இருந்தும் சுமார் 3 வருட காலங்களாக அந்த துறைமுகம் மண்ணால் மூடப்பட்டிருக்கின்றது. அந்த துறைமுகம் இல்லாத பாதிப்பு எங்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளாக மிக கடுமையாக இருக்கின்றது. நாங்கள் இந்த துறைமுகத்தை எங்களுக்கு புனரமைத்து தாருங்கள் என்று கடந்த நல்லாட்சி அரசாங்கத்திடம் கோரியிருந்தோம். அவர்களும் செய்யவில்லை. தற்போது உள்ள அரசாங்கத்திலும் நாங்கள் சொன்னோம். அது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கௌரவ மஹிந்த ராஜபக்ச அவர்கள், பிரதமர் அவர்கள் எங்களுக்கு தேர்தலுக்கு முன்பாடு சொல்லியிருந்தார்கள், இல்லை தேர்தல் முடிந்த பின் உங்களுக்கு அதை நான் புனரமைத்து தருவேன் என்று. இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எங்களுடைய இந்த அவல நிலைமைக்கு காரணம் எங்களுக்கு துறைமுகம் இல்லை என்பதனால் என்பதை உங்கள் அனைவருக்கும் நாங்கள் அறிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய படகு வாழைச்சேனையில் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது அம்பாறை மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள், அது கல்முனை பிராந்தியத்தில் உள்ள ஆழ்கடல் மீனவர்கள் வாழைச்சேனைக்கு வர வேண்டாம் என்று வாழைச்சேனை சுகாதார பிரிவும் வாழைச்சேனை மீனவ சங்கங்களும் எங்களை வர வேண்டாம் என்று அறிக்கையிட்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் COVID-19 என்று சொல்கின்றார்கள்.
கத்தி கத்திக்கா அன்னைக்கு இல்லை என்னைக்கு
கல்முனை பிராந்தியத்திலே கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். கல்முனை பிராந்தியத்திலே கல்முனை சுகாதார பிரிவுக்கு கொரோனா COVID-19 தொற்று ஏற்பட்டுள்ளது. அது அக்கரைப்பத்து பிரிவிலே அக்கரைப்பத்து ஊரிலே கொரோனா ஏற்பட்டிருக்கின்றது என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும்.
துசரா கைட்டு வாம.
கல்முனையிலேயோ சாய்ந்தமரையிலேயோ மாளிகைக்காட்டிலேயோ அடுத்தது காரைதீவிலேயோ கொரோனா COVID-19 தொற்று ஏற்பட்டு ஆட்கள் யாருமே அடையாளம் காணப்படவில்லை என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். கல்முனை சுகாதார பிரிவிலே கொரோனா என்றால் அது கல்முனை சுகாதார பிரிவிலே சகல ஊர் மதுரமுனை, கல்முனை, மாளிகைக்காடு, சாய்ந்தமருது, நிந்த ஊர், அப்படி சம்மாந்துறை, அக்கரைப்பத்து, பொத்திவில் வரையும் கல்முனை சுகாதார பிரிவுக்கு உட்பட்ட பிரிவு. கல்முனை சுகாதார பிரிவுடைய கொரோனா என்றால் நீங்கள் கல்முனையில் கொரோனா, கல்முனையில் கொரோனா என்று சொல்ல வேண்டாம்.
இது கொஞ்சம் கொஞ்சம் பிடி கொண்டு வைக்கிட்டோம்.
ஆகவே கல்முனை மீனவர்களுக்கு அம்பாறை மாவட்டத்திலே மிக மிக ஆழ்கடல் தொழிலே மிக மோசமாக பாதிக்கப்பட்டவர்கள் கல்முனை, சாய்ந்தமருது, மாளிகைக்காடு பிரதேசங்களை சேர்ந்த மீனவர்கள். எங்களுக்கு வாழைச்சேனை துறைமுகத்திலே நாங்கள் எங்கள் தொழில்களை முன்னெடுப்பதற்கு எங்கள் சகல அதிகாரிகளும் மீன்பிடி அமைச்சரும் எங்களுக்கு அந்த அனுமதியை பெற்றுத்தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம்.
கோட்டில் கொஞ்சம் ரெண்டு.